பொதுத்தமிழில் ஒன்பதாம் வகுப்பு இயல் இரண்டில் நீரின்றி அமையாது உலகு, பட்டமரம். இதில் மொதல் ரெண்டு டாப்பிக்குமே போன வீடியோலேயே பார்த்துருப்போம். இன்னும் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் பொதுத்தமிழுக்கான எட்டாயிரம் கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பெரிய புராணம் புறநானூறு. இதில் மொத்தமாக நாற்பத்தி ஆறு வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.
பெரிய புராணம் இதில் மொத்தமாக இருபத்தி ஐந்து வினாக்கள் தான் இருக்குது. திருத்தொண்ட தொகையை எழுதியவர் சுந்தரர். திருத்தொண்ட தொகையை எழுதியவர் யாருன்னா சுந்தரர். திருத்தொண்டர் திருவந்தாதி என்ற நூலை எழுதியவர் நம்பியாண்டார் நம்பி. திருத்தொண்டர் திருவந்தாதி என்ற நூலை எழுதியவர் யாருன்னா நம்பியாண்டார் நம்பி. சேக்கிழார் யாருடைய அவையில் அமைச்சராக இருந்தார்? இரண்டாம் குலோத்துங்கன் அவையில். சேக்கிழார் யாருடைய அவையில் அமைச்சராக இருந்தார்னா இரண்டாம் குலோத்துங்கன் அவையில். சேக்கிழார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு. சேக்கிழார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்னா கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு. திருத்தொண்ட தொகையை எழுதியவர் யாருன்னா சுந்தரர். திருத்தொண்டர் திருவந்தாதி என்ற நூலினை எழுதியவர் யாருன்னா நம்பியாண்டார் நம்பி. சேக்கிழார் யாருடைய அவையில் அமைச்சராக இருந்தார்னா இரண்டாம் குலோத்துங்கன் அவையில். சேக்கிழார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்னா கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவ என்று சேக்கிழாரை போற்றியவர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். வானகமே இளவெயிலே மரசெறிவே நீங்களெல்லாம் காணலின் நீரோ வெறுங்காட்சி பிழைத்தானோ என்ற பாடலை பாடியவர் பாரதியார். காவிரியின் பாதையெல்லாம் பூவிரியும் கோலத்தை அழகாக விவரிக்கும் நூல் பெரிய புராணம். காவிரியின் பாதையெல்லாம் பூவிரியும் கோலத்தை அழகாக விவரிக்கும் நூல் எதுனா பெரிய புராணம். காடெல்லாம் களைக்கரும்பு காவெல்லாம் குலைக்கரும்பு மாடெல்லாம் கருங்குவளை வயலெல்லாம் நெருங்குவளை என்ற பாடலை பாடியவர் சேக்கிழார். சோழ நாட்டில் நீண்ட இலைகளை உடையது வஞ்சி காஞ்சி. சோழ நாட்டில் நீண்ட இலைகளை உடையது எதுனா வஞ்சி காஞ்சி. அடுத்தது இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. தடவரை உரிச்சொல் தொடர். தடவரை உரிச்சொல் தொடர். கருங்குவளை பண்புத்தொகை. கருங்குவளை பண்புத்தொகை. செந்நெல் பண்புத்தொகை. விரிமலர் வினைத்தொகை. எந்த நாடு முழுவதும் நீர்நாடு என்று சொல்லத்தக்கதாய் உள்ளது? சோழ நாடு. சோழ நாட்டில் காணப்படும் மரங்களில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் அனைத்துமே சரிதான். தென்னை மரம், நெருந்தி, பச்சிலை மரம், குரா மரம், நரந்தம் மரம், கடம்பா மரம். இதில் அனைத்துமே சரிதான். அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலையில் எது வீழ்ந்து மூழ்கும்? எருமைகள். காடுகளின் பக்கங்கள் எங்கும் கரிய டேஸ் மலர்கள் மலர்ந்து உள்ளன. குவளை மலர்கள்.
அடுத்தது பொருள் அறிக்கை கொடுத்துருக்காங்க. மா வண்டு, மது தேன், வாவி பொய்கை. மானா வண்டு, மதுனா தேன், வாவினா பொய்கை. களை கரும்பு, கா சோலை, குளை சிறு கிளை, அரும்பு மலர் மொட்டு, மாடு பக்கம், நெருங்கு வலை நெருங்குகின்ற சங்குகள், கோடு குளக்கரை. களைனா கரும்பு, கானா சோலை, குளை சிறு கிளை, அரும்பு மலர் மொட்டு, மாடு பக்கம், நெருங்கு வலை நெருங்குகின்ற சங்குகள், கோடு குளக்கரை. ஆடும் நீராடும், மேதினா எருமை, துதைந்து எழும் கலங்கி எழும், கன்னிவாளை இளமையான வாழை மீன். ஆடும்னா நீராடும், மேதி எருமை, துதைந்து எழும் கலங்கி எழும், கன்னிவாளை இளமையான வாழை மீன். வளர்முதல் நெற்பயிர், வளர்முதல்னா நெற்பயிர். தரளம் முத்து, பணிலம் சங்கு, வரம்பு வரப்பு. வளர்முதல்னா நெற்பயிர், தரளம் முத்து, பணிலம்னா சங்கு, வரம்பு வரப்பு. சூடு நெல் அரிக்கட்டு, சுடுவலை சங்கு, வேரி தேன். சூடுனா நெல் அரிக்கட்டு, சுரிவலை சங்கு, வேரி தேன். பகடு எருமைக்கடா, பகடுனா எருமைக்கடா. பாண்டில் வட்டம், சிமயம் மலையுச்சி. பகடுனா எருமைக்கடா, பாண்டில்னா வட்டம், சிமயம் மலையுச்சி.
நாளிகேரம், தென்னை, நரந்தம், நாரத்தை, கோழி, அரசமரம், சாலம், ஆச்சாமரம், தமாலம், பச்சிலை மரம். இதில் எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். நாளிகேரம், தென்னை, நரந்தம், நாரத்தை, கோழி, அரசமரம், சாலம், ஆச்சாமரம், தமாலம், பச்சிலை மரம். இரும்போந்து, பருத்த பனைமரம், சந்து, சந்தன மரம், நாகம், நாகமரம், காஞ்சி, ஆற்று பூவரசு.
புறநானூறு. இதில் மொத்தமாக இருபத்தி ஒரு வினாக்கள் தான் இருக்குது. ஒன்பது நாழி உடுப்பது இரண்டே என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. ஒன்பது நாழி உடுப்பது இரண்டே என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா புறநானூறு. கீழ்கண்டவற்றில் எட்டு தொகை நூல்களில் ஒன்று புறநானூறு. பண்டைய வேந்தர்களின் வீரம், வெற்றி, கொடை குறித்து செய்திகளை கூறும் நூல் புறநானூறு. பண்டைய வேந்தர்களின் வீரம், வெற்றி, கொடை குறித்து செய்திகளை கூறும் நூல் எதுனா புறநானூறு. குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் சிறுபஞ்ச மூலம். குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா சிறுபஞ்ச மூலம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. நீரின்று அமையா யாக்கைக்கு எல்லாம் என்ற புறநானூறு பாடலை இயற்றியவர் குடப்புலவியானார். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற புறநானூற்று பாடலில் குடப்புலவியானார் யாரை போற்றி பாடியுள்ளார்? பாண்டியன் நெடுஞ்செழியனை. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற புறநானூற்று பாடலில் குடப்புலவியானார் யாரை போற்றி பாடியுள்ளார்னா பாண்டியன் நெடுஞ்செழியனை. நீரும் நிலமும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்திசினோரே என்ற புறநானூற்று பாடலில் இடம்பெற்றுள்ள திணை மற்றும் துறை கேட்டிருக்காங்க. இதில் திணை வந்து பொதுவியல் திணை, துறை வந்து முதுமொழி காஞ்சி. வெட்சி முதலிய புறத்திணைகளுக்கெல்லாம் பொதுவான செய்திகளை கூறும் திணை பொதுவியல் திணை. அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பொருளின் உறுதி தரும் தன்மையை கூறுதல் எந்த துறைன்னு கேட்டிருக்காங்க? முதுமொழி காஞ்சி. அடுத்தது இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. மூதூர், நல்லிசை, புன்புலம், பண்பு தொகை. மூதூர், நல்லிசை, புன்புலம், பண்பு தொகை. நிறுத்தல்.
தொழிற்பெயர். நிறுத்தல் தொழிற்பெயர். அமையா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அமையா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். நீரும் நிலமும் உடம்பும் உயிரும் எண்ணுமை. நீரும் நிலமும் வந்து எண்ணுமை. உடம்பும் உயிரும் இலக்கண குறிப்பு கேட்டாங்கன்னா எண்ணுமை. அடுப்போர் வினைத்தொகை. கொடுத்தோர் வினையாளனையும் பெயர். பண்டைய தமிழர்களின் அரிய வரலாற்று செய்திகள் அடங்கிய பண்பாட்டு கருவூலமாக திகழும் நூல் புறநானூறு. பண்டைய தமிழர்களின் அரிய வரலாற்று செய்திகள் அடங்கிய பண்பாட்டு கருவூலமாக திகழும் நூல் எதுனா புறநானூறு. உணவு தந்தவர் உயிரை தந்தவர் என்ற செய்தி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தருக்கு கடனே என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. உற்றுழி உதவியும் உறுபொருள் கொடுத்தும் பிறை நிலை முனியாது கற்றல் நன்றே என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு.
அடுத்தது பொருள் அறிக்கை கொடுத்துருக்காங்க. யாக்கை உடம்பு, புணரியோர் தந்தவர், புன்புலம் புல்லிய நிலம், தாட்கு முயற்சி ஆளுமை. யாக்கைனா உடம்பு, புணரியோர் தந்தவர், புன்புலம் புல்லிய நிலம், தாட்கு முயற்சி ஆளுமை.